அது எனக்கு ஒரு கேள்வி. மக்கள் தங்கள் பசியை தடுத்து வைக்கிறார்கள். ஓட்டுநர் நினைக்கிறார்கள், ஒரு மணி நேரத்தில் சென்று விடுவேன், செய்வேன், சென்று செய்வேன். அந்த ஒரு மணி நேரம் 2 மணி நேரமாகவும் 3 மணி நேரமாகவும் ஆகிறது. அழுத்தத்தையும் தடுக்கிறார்கள். அது மோசமாக இருக்கிறது. ஒரு அல்லது 2 முறை எந்த பிரச்சனையும் இல்லை.
உங்களுக்கு அந்த பழக்கம் இருந்தால் அது உங்களுக்கு பிரச்சனை தரும். சிறுநீரை தடுக்கிற பழக்கம் இருந்தால் அது உங்களுக்கு பிரச்சனை தரும். அதனால் தொற்றும் ஏற்படலாம். உங்களுக்கு தொற்று ஏற்படும் வாய்ப்பு உங்கள் உடலில் அதிகரிக்கலாம். உங்களுக்கு கல் உருவாகும் வாய்ப்பு இருக்கிறது. சிறுநீரகம் பாதிக்கப்படுவது என்பது ஒரு தீவிர நிலை. அது ஒரு தீவிர நிலை. கல் உருவாகும் வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் தடுக்கிறீர்கள் என்றால் உங்கள் மூத்திரப்பை அல்லது அதன் அருகில் இடம் நிரம்பும். உங்கள் சிறுநீரகம் எவ்வளவு நேரம் தடுக்கிறீர்கள் மற்றும் எவ்வளவு அடிக்கடி தடுக்கிறீர்கள் என்பதற்கு பொறுப்பாக இருக்கும். உடலுக்கு தனது சக்தி உள்ளது. அதை உடைக்காதீர்கள்.